வருக என்று வரவேற்கிறேன். இன்று இந்த பட்டிமன்றத்தில் முதல் நடுவராக அமர்ந்திருக்கும் ஜெயலட்சுமி அம்மா அவர்களையும் வணங்கி என் வாதத்தை தொடங்குகிறேன். ஆண் பிள்ளைய அடிச்சு வளர்க்கணும், பொம்பளை பிள்ளைய பொத்தி வளர்க்கணும். நீங்க கல்லார பார்த்திருப்பீங்க, இதை அதான் உருவமா உட்கார்ந்துருக்குது. ஏன்னா எப்படி வாய் பார்த்தீங்களா, முதல்ல வந்தோடனே மாமியார் கொண்ட வேண்டியது. இதுல இவங்க மாமனார் வேற 60 வயசுலயும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறார். யாரு? சின்ன மாமியாவை. இதுல வேற பெருமை வேற. பழமொழி சொல்லலாம்னு நினைக்கிறேன், மேய்ச்சது என்னமோ எருமை, அதுல வேற பெருமை. இந்த யாருக்கு? எங்க என் சகோதரி வனிதாவுக்கு.
அப்படியா படுத்துருவாங்க சிறுமை.
அப்புறம் இப்படி இதுல வேற கூப்பிட்டு வேற நம்ம தலைப்புக்குள்ளதான் பேசுவோமா? பேசுவோமா? பேசுவீங்க. இதுக்குதான் சொல்றது கண்டிச்சு வளங்கன்னு சொல்றது. பிள்ளைங்களை பசங்களை வந்து கண்டிச்சு வளங்க. அளவுக்கு அதிகமா பேச விட்டுறதுன்னா இதுக்கெல்லாம் இது இவங்க அணிக்கு அவங்களே தீர்ப்பு சொல்லிட்டாங்க, இவங்க அணி ஜெயிக்காது. ஏன்னா கண்டிக்கிற பிள்ளைங்க தான் சிறந்த பிள்ளைங்களா வளரும். இதுக்கு இவங்களே ஒரு உதாரணம். அப்புறம் இவங்க பையன் காதல் பண்ணானா இவங்க கூப்பிட்டு உடனே ஓகே சொல்லிட்டாங்களா. எந்த வயசுலங்க சார்? 7 வயசு பையனுக்கு காதலா? இதுக்கு இந்த அம்மா சப்போர்ட் வேற. 7 வயசு பையன் தான் இருக்குது இந்த அம்மாவுக்கு, இந்த அம்மா சப்போர்ட் வேற. ஐயோ, நல்ல குடும்பம்.
என்ன கொடுமைங்க இதெல்லாம், என்ன கொடுமைங்க சார்.
60 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிற மாமனாரு 7 வயசுல லவ் செய்யற பையன். நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் வனிதா வருது. அப்புறம் நான் வர கருப்பு தங்கம் எல்லாம் பாராட்டுது. இதுல இந்த வனிதா என்ன பண்ண தெரியுங்களா? 1 லட்சம் ரூபாய்க்கு வண்டி வாங்கி கொடுத்து தினமும் 100 ரூபாய் செலவு கொடுத்து இப்படித்தான் சமூகத்தை கெடுக்கிறது. இதைத்தான் நாங்க வேண்டாம்னு சொல்ல வந்திருக்கிறோம். இதைத்தான் பண்ணாதீங்க. சுதந்திரம்ங்கிறத எதுங்க? ஒரு கோட்பாட்டோட போறதான சுதந்திரம். எந்த இந்த கோட்பாடே இல்லாத போற சுதந்திரம் எதுக்காக போகுது? எந்த பிரயோஜனமே இல்ல. மடையை திறந்து விட்ட மாதிரி போற தண்ணி எங்க வேணா போகும், போகுமா இல்லைங்களா? நம்ம கண்டிச்சு வளர்த்தாதான் அந்த பிள்ளைங்க சரியா வளரும். அப்புறம் இவங்க அதாவது அவன் இஷ்டத்துக்கு வளர்றதான். எங்க எதிரணியில சொன்ன சிந்துஜா மேடம் சொல்றாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்துருந்தீங்கன்னா, நீங்க எல்லாம் வரல, அந்த குட்டி பொண்ணு 4ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு கப்பலோட்டிய சிதம்பரனார் பத்தி பேசினான். அவ்வளவு அழகா பேசினா, இனிக்க இனிக்க பேசினா. அந்த குரல் எப்படி இருந்தது தெரியுங்களா? நீங்க கடைசியா வனிதா தமிழ் பேசுறேன்னு சொல்லிட்டு தமிழை கொண்டு தமிழ் பேசுனாங்க. எப்படி பேசுனாங்க? அழகா ரசிக்கிற மாதிரி பேசுனாங்களா? தட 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 தடன்னு பேசி முடிச்சாங்க. வனிதா வாழ்த்துக்கள். அது அந்த புள்ள பேசி முடிக்கும் போது பேசி முடிச்சிருச்சு. நாங்க எல்லாரும் கை தட்டினோம். அந்த பொண்ணு போய் கீழே உட்காந்துட்டா. இந்த சிந்துஜா சொல்றாங்க சுதந்திரமா வளர்த்துறோம்னு சிந்துஜா. அந்த குழந்தைய நம்ம ஆலம்பாபையா பாராட்டுறாரு. உடனே அவங்க அம்மா கண்டிச்சு கூப்பிட்டு பெரியவங்க பேசுறாங்க, கவனி. இதைத்தான் மேடம் நாங்க சொல்றோம், கண்டிப்புன்னு. இந்த கண்டிப்பு தான் நாங்க வேணும்னு சொல்றோம். ஒரு குழந்தை நல்லதை கத்துக்குதுன்னா எதுல கத்துக்குது? நீங்க சொல்லி கொடுக்குற நல்லது கெட்டதுலதான். நீங்க நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்குறீங்க, அந்த குழந்தை எப்படி கத்துக்கும்? அப்புறம் அடுத்தது அவன் இஷ்டத்துக்கு வரான். நான் நிஜமாவே ஆசிரியர் படிக்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு பெரிய லட்சியமா இருந்தது. நான் நிஜமாவே சந்தோஷப்படுறேன். நீங்க பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இந்த ரெண்டுக்கு நடுவில்.
இருக்கிற பொதுவான ஆள் நான். எங்கிட்ட பிள்ளைங்க ஓடி வரும், வந்து சொல்லும், ஏண்டி ஏண்டி வந்தோடனே மறையிறேன்னு கேட்பேன். ராட்சசி வர்றா, நான் தப்பிச்சேன். ராட்சசி யார் தெரியுமா? அவ கிளாஸ் மிஸ். நான் ரொம்ப கவலைப்பட்டேன். நான் டீச்சர் ஆகணும்னு நினைச்சிட்டு தினமும் உங்க டீச்சருக்கு ஒரு பேரு, நிஜமா எனக்கு கவலையா தான் இருக்குது. சிரிச்சுட்டு சந்தோஷமா பண்றதுக்கெல்லாம் இல்ல, ரொம்ப கவலையா இருக்குது. உங்களுக்கெல்லாம் நான் அந்த பேர்லாம் சொல்ல விரும்பலைங்க. டீச்சருக்கெல்லாம் அந்த பிள்ளைங்க வைக்கிறதே பேரு. நான்லாம் கண்டிச்சிருக்கேன், அப்பவே கண்டிச்சேன். ஊரா வீட்டு பிள்ளைங்களாம் நினைக்கல, அது என் வீட்டு பிள்ளைய நினைச்சு நான் அப்பவே கண்டிச்சேன். இப்ப ஆசிரியருங்கிறவங்க குரு ஸ்தானத்துல வச்சு பார்க்க வேண்டியவங்க, அவங்ககிட்ட அப்படி பேசாதுங்க தங்கங்களான்னு நான் அப்பவே சொல்லியிருக்கேன். நாங்க கண்டிக்கிறவங்க தான், அதுக்காக உங்களை மாதிரி குச்சி எடுத்துட்டு எல்லாம் நான் அடிக்கல தான், சுத்தமா உங்களை மாதிரி கண்டுக்காத வேணாம்னு சொல்லல. நல்லது கெட்டதை சொல்லி கொடுத்தா கண்டிப்பு இருந்தேதான் தீரணும். கண்டிப்பு இல்லைன்னா எப்படி? இப்படி இந்த வனிதா மாதிரி மடை திறந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்போம், அர்த்தமே இல்லாம. தாமஸ் சண்டிவேலெல்லாம் பேசிடுறது, லைட் போட்டா தான் தெரியுறேங்கிறது, அதுதான் குரலே தெரியுது. இந்த டைமண்ட் தேட்டர் தாண்டி இந்த ஏரியா தாண்டி போகுது, நொய்யல் நதிக்கே போயிடும். பாவம், நொய்யல் நதியில தண்ணி இல்லை, இல்லைன்னா வர்றவெல்லாம் விழுந்து செத்து போயிடுவான். அப்புறம் பெற்றோர்கள் கண்டிக்கலன்னா பிள்ளைங்க சமூகத்துல நீங்க நினைக்கிறீங்க பிள்ளைங்க வளர்ந்து பெருசாகி ஆளாகி சம்பாரிச்சு என்ன காப்பாத்துவேன் அப்படின்னு தான் பெத்தவங்க எல்லாம் பிள்ளைங்களை வளர்க்கறதா நினைக்கிறீங்க. அது இல்லைங்க. இந்த சமூகத்துல அவனும் ஒரு நல்ல மனிதனா வாழ்றதுக்காக தான் பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க. இவங்க சோறு போடுறோம்னு யாரும் பார்க்கல. அது இன்னைக்கு காலகட்டத்துல நிச்சயமா நடக்காது. இன்னைக்கு காலகட்டத்துல கல்யாணம் பண்ணும் போது ரெண்டு வீடு, எதுக்கு ரெண்டு வீடு? என் பையனுக்கு ஒரு வீடு, எனக்கு ஒரு வீடு. கல்யாணம் பண்ணிட்டு வந்தா இவங்க நம்ம தொல்லை பண்ணக்கூடாது. இப்படித்தான் இன்னைக்கு இருக்க பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அன்னைக்கு தான் கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம் எதுக்குங்க? இன்னைக்கு நீங்க சொல்றீங்களா சுதந்திரமா விடு, சுதந்திரமா விடுன்னு. சுதந்திரமா விட்டதின் பேரில் தான் இன்னைக்கு தனி குடித்தனம். தனி குடித்தனம் பேர் தான் இன்னைக்கு அபார்ட்மெண்ட் வீடு. அபார்ட்மெண்ட் வீடுன்றதான் பாலியல் குற்றங்கள் நடக்குதா இல்லையா? இன்னைக்கு டெய்லி பேப்பர் எடுங்க, நியூஸ் எடுங்க. உள்ள அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டாங்க, புள்ள தனியா இருந்துச்சு. அடுத்த நாள் புள்ள உயிரோட இல்ல. வருதா இல்லையா? அதே பாண்டிச்சேரியில குப்பையில இப்ப கேட்டாங்க, அம்மா கிட்ட நான் வேலைக்கு போயிட்டேங்கிறாங்க. இதே தாத்தா பாட்டி இருந்தா அவங்களுக்கான நெறிக்கதைகளை சொல்லி வளர்த்துவாங்க, நல்லது கெட்டது சொல்லி வளர்த்திருப்பாங்க. சொல்லு பேச்சு கேட்காம வளர பிள்ளைங்களா நம்ம வனிதா மாதிரி தான் வாய் பேசுவோம். அடுத்தது இந்த சமூகத்துக்கு ஒரு பிள்ளைய வீடு திருத்தலைன்னு வச்சுக்கோங்க, சமூகம் தான் திருத்தும். சமூகம் திருத்தலைன்னு வச்சுக்கோங்க, இந்த நாடு திருத்தும். நாடுங்கிறது எது? சட்டம். இந்த சட்டம் தான் திருத்து. அதனாலதான் சொல்றோம், நம்ம வீட்டிலேயே அந்த கண்டிப்பை கொடுங்க. அன்போட பண்போட கொடுத்துட்டீங்கன்னா சமூகம் சொல்லும் போது இவன் பொறுக்கிட்டான்னு சொல்லும். நீங்க சொல்லும் போது பையனா கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு பக்குவமா சொல்லி கொடுப்பீங்க. இதுவே நீங்க அதை தாண்டி தெருவுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, இது என்ன பையன் அடங்காத பையன், வீட்டுக்கு அடங்குறானா, சொல் பேச்சு கேட்கறானா அப்படின்னு சொல்லி தூத்தும். அதனாலதான் சொல்றேன், வீட்லயே உட்கார வச்சு பேசுங்க. சுதந்திரம் எது, கட்டுப்பாடு எதுன்னு சொல்லி கொடுத்து வளங்கன்னு தான் இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்புறம் மரம் வளர்ப்பது, மரம் வளர்ப்போம், அதுக்கு வரப்பு வேணும். புள்ள வளர்த்தா முதல்ல கண்டிப்பு வேணும். எங்க 7 வயசுலயே கூப்பிட்டு லவ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபா பணத்தை கொடுத்து நீ கிஃப்ட் வாங்கி கொடுன்னு அனுப்பக்கூடாது. நீ வளர்ந்து பெரிய ஆளாயிடா படிப்ப. எப்படிங்க படிப்ப லவ் பண்ணிட்டா? லவ் பண்ணினா படிப்பானா? எல்லாம் ஒழுக்கமா. சாயந்தரம் நீங்க குடுக்குற காசை நீங்க என்னமோ நினைச்சுக்கிறீங்க, பாசமா பையனுக்கு சுதந்திரமா அவன் சாப்பிட்டு பசியாறிட்டு வரட்டுன்னு. நீங்க வெளியில நின்னு பாருங்க பஸ் ஸ்டாப்ல, அப்பதான் தெரியும். ஃபேன்சி கடையில அவன் எத்தனை கண்ணாடி பொருள் வாங்குறா, எத்தனை பொட்டு வாங்குறா, எத்தனை இதுல புள்ளை எக்ஸ்ட்ரீம் அவனுக்கு போடுறது. இன்னைக்கு பசங்க முக்கால்வாசி கெட்டு போறதா இருந்ததுன்னு உங்களை மாதிரி சுதந்திரம் கொடுக்கறதுனாலதான். 100 ரூபாய் 50 ரூபாய் கொடுக்க வேண்டியது. பசங்க கூட பார்ட்டி கொண்டாடுறங்கிற பேர்ல ஃபர்ஸ்ட் அவன் குடிக்கிறது ஜூஸ், ரெண்டாவது குடிக்கிறது குடி. இப்படித்தாங்க சமூகத்துல பசங்க வீணா போறாங்க. இதை நினைச்சு தாங்க நாங்க கவலைப்படுறோம். அப்புறம் இவங்க இன்னொன்னு சொன்னாங்க, இவங்க சொல்றாங்க வனிதா மாதிரி வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இங்க கண்டிக்க வேண்டாம்னு சொல்லிட வேண்டியது. அவ்வளோ தூரம்ல இருந்து வந்து கண்டிச்சிருக்கணும். என்ன கேட்டிருந்தா கண்டிக்காம விட்டாதான் தப்பா போச்சு. இங்க வந்து எங்களை பேசுறது. அப்புறம் தினமும் இவங்க வந்து கண்டிப்புன்னு ஒரு விஷயத்தை நான் இன்னொரு விஷயமா சொல்றேன். தினமும் குளிச்சுட்டு போடாங்கிறது கண்டிப்பு. அந்த கண்டிப்பு இல்லைன்னா அவன் தினமும் குடிச்சு பழகிடுவான். நடக்குமா நடக்காதா? பசங்க கிட்ட எப்பவுமே கண்டிப்போட இருக்கணும். வீட்டுல முன்னெல்லாம் நாம 90s kids தான், இங்க இருக்கிற பாதி பேர் 90s kids தான். அப்பா உள்ள வரனாராவே டிவி ஆஃப் பண்ணிருப்போம், கப்சிப்புன்னு உட்காந்துருப்போம், பேசியிருக்க மாட்டோம். அப்பா சொன்னா அது சரியா இருக்குன்னு நம்புவோம். அது மாதிரிதான் இருந்தோம். அதனாலதான் இன்னைக்காவது கொஞ்சம் சமூகம் ஒழுக்கத்தோட இருக்குது. இன்னைக்கு 2K kids எப்படி வளர்றாங்க தெரியுங்களா? காதல் பாட்டு அப்பா கூட தான் உட்காந்து கேட்கறது. ஃப்ரெண்ட்ஸோட மீட்டிங்கா அப்பாட்ட தான் சொல்லிடுறது, அப்பா இன்னைக்கு நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறேன், இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு ஜூஸ் குடிக்கிறேன்னு சொல்லி போவாங்க, நாளைக்கு சொல்லிட்டெல்லாம் போக மாட்டாங்க. என் கூட ஒரே வார்த்தை வச்சிருக்காங்க, இந்த பார்ட்டின்னு ஒரு வார்த்தை எவன் கண்டுபிடிச்சானே தெரிய மாட்டேங்குது. இந்த பார்ட்டிங்கிற வார்த்தை எத்தனை அர்த்தம் இருக்கு தெரியுங்களா? பிள்ளைங்க பசங்க எல்லாம் கூத்தடிக்கிறது, சமூக சீர்கெட்டு கிடக்கிறது, இதெல்லாம் நினைச்சு ஏன் எங்களுக்கு கவலை இல்லைன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நாளைக்கு இதே சமூகத்துல தான் உங்க பிள்ளைங்க வாழ போகுது, என் பிள்ளைங்க வாழ போகுது. நீங்க கொடுக்குற சுதந்திரம் பார்ட்டியில போய் நிக்குது. இதுதான் வேணாங்கிறேன் நானு. ஆமா ஆமா, பிள்ளைங்க பாரு, கோயம்புத்தூர்ல இருந்து வந்து படிச்சா கட்டிட்டு வந்திருக்குது பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு. இப்படியா சுதந்திரத்தை இப்படி சுதந்திரத்தை தப்பா பயன்படுத்திக்கிற பிள்ளைங்க அதிகமா இருக்குது. நல்லா வளர்ந்துட்டா சந்தோஷம், தாமஸ் அலிவான் மாதிரி அனிதா மாதிரி நல்ல பிள்ளைகளா வந்துட்டா சந்தோஷம் தான். ஆனா கெட்டு குட்டிச்சோர போல என்ன பண்ண முடியும்? இப்படி நான் ஒரு சின்ன கவிதை இப்பதான் படிச்சேன், இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் அக்கறை இல்லாத அன்பு, மரியாதை இல்லாத உறவு, கண்காணிப்பு இல்லாத குழந்தை, கண்டிப்பு இல்லாத நட்பு, வெறும் கண் துடைப்புங்க. இதெல்லாம் இல்லைன்னா வெறும் கண் துடைப்பு தான். இது எல்லாம் நீங்க ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு நட்பா இருக்கிறியா, அவன் தப்புனா அது தப்புன்னு சொல்லணும், அவன் கண்ணை பார்த்து நேரா சொல்லணும், புறம் சொல்றது இல்ல, புறம் சொல்றது இல்ல. நீ பண்ற தப்புப்பா நேரா பார்த்து சொல்லணும், அதுதான் நட்பு. ஒரு குழந்தைய பெத்துட்டா நாம யார்கிட்டயும் விட்டுட்டு எப்படியோ போட்டுன்னு விட்டுட்டு போயிரு, சுதந்திரமா வளரட்டுமா? கையில கட்டி போட்டு வளர்த்த ஊர் தாங்க இந்த ஊரு. இந்த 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 திருப்பூர்ல எத்தனை பெண்கள் வந்து வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு அந்த குழந்தை மேல ஒரு கண்ணையும் அந்த வேலை மேல ஒரு கண்ணையும் வச்சுக்கிட்டு வேலை பார்க்குற எத்தனை பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாம் வைக்கிறது கஷ்டப்படுறது நாங்க கஷ்டப்படலாம், ஆனா கண்டிக்க கூடாது. சுதந்திரமா விட்டுறணும். நீ 7 வயசுல லவ் பண்ண தோணுச்சா பண்ணு, 10 வயசுல ஜூஸ் குடிக்க தோணுதா குடி, 16 வயசுல குடிக்க தோணுனா குடி. கேட்டா உன் சுதந்திரத்துல நான் தலையிட மாட்டேன். இதுதான் நீங்க கொடுக்குற சுதந்திரமா? இதைத்தாங்க நாங்க வேண்டாம்னு சொல்றோம். உட்கார்ந்து பக்குவப்படுத்துங்க, கண்டிப்போட பேசுங்க. பிள்ளைகளை நல்ல சமூகத்துக்குள்ள கொண்டு போகணும்னா முதல்ல நீங்க அக்கறையோட எடுத்து அந்த சமூகத்தோட உங்க பிள்ளைங்களை ஒன்றி வளங்க. நீங்க திருப்பி நான் சொல்றேன், நீங்க கண்டிக்கலைன்னா சமூகம் கண்டிக்கும். சமூகம் கண்டிக்கவில்லை என்றால் பிள்ளை தருதலை ஆகுவான். தருதலையானான் என்றால் சட்டம் கண்டிக்கும். திருப்பையூர் தருதலையா தான் வந்து நிற்பான். அப்ப பார்த்து கண்ணீர் வடிச்சிட்டு உட்கார்ந்திருப்பீங்க சுதந்திரம் கொடுக்குற பெற்றோர்கள் எல்லாரும். இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் வண்டி வாங்கி கொடுத்துட்டு எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது. எனக்கு அதெல்லாம் தான் பார்த்து வேதனையா இருக்குது. அந்த ரத்தத்தை பார்த்து வேதனையில தான் இன்னைக்கு நான் பேசுறேன். 1 லட்சம் ரூபாய்க்கு வண்டி வாங்கி கொடுக்குறீங்க, போற ஃப்ரெண்டோட போறான். அந்த வண்டி தயாரிக்கிறவனுக்கு மனசாட்சியே இல்லைங்க. எவ்வளவு ஸ்பீடு வேணா போலாம், அந்த ஸ்பீட்ல வண்டி விட்டுறாங்க. போறான், ஒரு வேன் மோதுது, ஸ்பாட் அவுட். அவன் மட்டும் சாகுறது இல்லைங்க, கூட ஒரு 2 பேர் கூட்டி போறான், அந்த 3 பேரும் சேர்ந்து செத்து போறான். இதைத்தான் கண்டிங்கிற. ஒரு வயசுக்கு அப்புறம் இந்த வயசு இவ்வளவுதான் வண்டி ஓட்டணும், இவ்வளவுதான் வேகம் ஓட்டணும், இந்த வயசுலதான் வண்டி ஓட்டணும், லைசன்ஸ் வேணும், இந்த ஆதார் கார்டு வேணும், இதெல்லாம் வேணும்னு அவனுக்கு ஏன் நீங்க சொல்லி கொடுக்கறதே இல்ல? அட எதுவுமே இல்லைன்னா சங்கு வந்து முட்டிட்டு போறான்னு சொல்லி கொடுக்குற பெற்றோர்கள் என்ன பண்ண முடியும்? இதைத்தான் நாங்க வேண்டாம்னு சொல்றோங்க. இதுக்கு மேலையும் ஒழுக்கமில்லாத பிள்ளைதான் வேணும் இந்த சமூகத்துக்குள்ள அப்படின்னா நீங்க எப்படி வேணா தீர்ப்பு சொல்லுங்க நடுவர் அவர்களே. நன்றி, வணக்கம்.
மிக அருமை.